அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள். இன்றைக்கு செப்டம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. என்னுடைய அப்பா ரெண்டாயிரத்தி பத்து இருபத்தஞ்சாம் இருபத்தஞ்சாம் தேதி காலமே இறந்து போனார். இன்றைக்கு அப்பா இறந்து பதினைந்து வருடங்கள். நேற்று தான் நடந்த மாதிரி இருக்குது. ஆனால் பதினஞ்சு வருடங்கள் போயிட்டுது. என்னுடைய அப்பா காலமாக அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. எங்களுடைய அப்பா இறந்ததுக்கு காரணம் வந்து அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் தலை சுத்தும் சத்தி வார மாதிரியும் ஒன்றரை நாளாக இருந்தது. அப்பா எங்களுக்கு சொல்லலை. ஆனால் அப்பா சொன்ன போது நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு பின்னேரம் கூட்டி கொண்டு போகிறது கூட்டிக்கிட்டு போனால் ஒன்றும் இல்லை, நீ நித்திர கொள்ளையில் வீட்டை போய் நித்திர கொள்ளுண்டு அனுப்பிட்டார் அந்த டாக்டர். ஆனால் அப்பா கூட நான் கடைசியாக கதைச்ச வார்த்தை, நான் அடுத்த நாள் பரீட்சைக்காக யூனிவர்சிட்டியில் படித்து கொண்டிருந்தேன். நான் அப்பா எனக்கு கடைசியாக சொன்ன வார்த்தை, அப்பா அந்த குரலை கேட்டது கடைசியாக வந்து, தம்பி காருக்கு ஏற்றி கொண்டு போனவர், பிள்ளை என்னால் முடியலை, எனக்கு மயக்கம் வருது, நீ ஆம்புலன்ஸுக்கு அடின்ற. வீட்டை வந்து ஆம்புலன்ஸுக்கு அடித்து அப்பாவுக்கு இயலாமல் இருக்குன்ட்டு சொல்லி ஆம்புலன்ஸ் வந்து அப்பான்ற இருதயம் வந்து மிக வேகமாக அடிக்குதுன்று அவங்க வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டி கொண்டு போய் குட் அதுக்கு பிறகு அவருடைய இருதயம் நின்றுட்டுது, ஃபுல்லாக நின்றுட்டுது ஷாக் ட்ரீட்மெண்ட்டில். ஆனால் திரும்ப உயிர்ப்பித்தினம் ஒரு ரெண்டு மூன்று நிமிஷத்துக்கு பிறகு. ஆனால் திரும்ப இருதயம் வேலை செய்தாலும் என்னுடைய அப்பான்ற லங்ஸும் கிட்னியும் வேலை செய்யலை. ஆனால் நார்மலாக இருதயம் வந்து ஒரு கொஞ்ச நேரம் நின்று திரும்ப இருதயத்தை வேலை செய்த செய்தால் மூச்சு காற்று போகாமல் மூளையில் வந்து பாதிப்பு ஏற்படுத்த ஏற்பட்டிருக்கலாம். அதால் வந்து ஒரு ஊசி போட்டு மயக்க நிலைமை, கோமா நிலைமையில் வச்சிருக்கிறது மருத்துவ வழக்கம். அப்படி எங்களுடைய அப்பாவை பதிமூன்று நாள் கோமாவில் ஐசியூவில் வச்சுருந்துச்சுன்னா, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கோமாவில் இருந்து குறைச்சி அந்த மருந்தை குறைச்சிட்டு ஒழுப்பி பார்த்தது. ரெண்டு மூன்று நாளுக்கு எங்களுடைய அப்பாவுக்கு எங்களை ஒரு தடையும் அடையாளம் தெரியலை. ஆனால் அதுக்கு பிறகு அப்பாவுக்கு வடிவாக எல்லாம் எல்லாரையும் அடையாளம் தெரிஞ்சுது. நாங்கள் எங்களோட ஃப குடும்பத்தை தவிர்த்து மற்றாக்களையும் கூட்டி கொண்டு வந்து காட்டினோம். அப்பாவுக்கு வடிவாக எல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் வந்து அப்பான்ற நுரையீரல் லங்ஸும் கிட்னியும் வேலை செய்யாதபடியாக அப்பாவுக்கு வந்து மிஷினில் இருந்து தான் மூச்சு விடுறதுக்கு காற்று கொடுத்தினோம். அது வந்து தொண்டையில் ஓட்டை போட்டு ஒரு குழாய் போட்டு தான் வச்சுருந்தது. அதை விட டயலிஸ் டயலிஸ் வந்து கிட்னி வந்து வேலை செய்யாட்டிக்கு கழிவை வந்து சுத்திகரிக்காத உடம்பு, அதால் மிஷினில் தான் செய்தது. இப்படி வந்து அப்பா மூன்றரை மாதம் ஐசியூவில் வச்சுருந்துச்சுன்னா நிறைய போராட்டம். நான் அந்த இரவு அடுத்த நாள் எனக்கு எக்ஸாம், எங்களோட வீட்டில் இருந்து ஃபோன் கால், எல்லாம் ஓகே, நீ பேக் பண்ணி கொண்டு வீட்டை வாங்கொண்டு. வீட்டை அந்தண்டு வீட்டை வந்தது தான் அப்பா இறக்கும் வரையும் ஒவ்வொரு நாளும் அப்பாவோடையும் எல்லா மருத்துவரோடையும் போராடி அப்பாவை காப்பாற்றுறது காப்பாற்றுறதுக்காக மூன்றரை வருஷ மூன்றரை மாதம் போராடினோம். ஆனால் கடைசியாக வந்து நிறைய பிரச்சனை இருந்தது. கடைசியாக வந்து ஒரு ஆப்ரேஷன் அப்பாவுக்கு வயிற்றுல செய்ய வேண்டி இருந்தது. அது செய்த பிறகு அப்பா நல்லா தான் இருந்தவர். சிரித்து நாங்கள் சொல்கிறதுண்டு பந்தெறிஞ்சு விளையாடி எல்லாம் வடிவாக தான் இருந்தது. நான் அப்பாவை விட்டுட்டு கோயிலுக்கு அன்னதானம் கொடுத்த நாங்கள். அதுக்கு வந்த ஆஸ்பத்திரியிலேருந்து ஃபோன் வந்தது, நீ டா நேரம் இருக்கேக்க கெரியண்டு ஆஸ்பத்திரிக்கு திரும்ப வாங்கோ, ஏனென்றால் அப்பாவுக்கு ஒரு இரத்த அடைப்பு வந்து அவருக்கு மூளை பாதிப்படைஞ்சிருக்குது, அவருக்கு ஒன்றும் தெரியலைண்டு நரம்பு பாதிப்படைஞ்சிருக்குண்டு. நான் இரவு கோயிலெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போய் அப்பாவோட கதைச்சு அப்பாவை தட்டி அப்பாவுக்கு பாட்டு பாடி அப்பா மகள் வந்திருக்கிறேன்னு பாருங்கொண்டு சொல்ல அப்பாவுக்கு ஒன்றுமே தெரியலை, என்ன அடையாளமே தெரியலை. நான் காலமை விட்டுட்டு போவேக்குள்ள என்னை பார்த்து சிரித்தவர். நான் போயிட்டு வந்துடுவேன் அப்பான்ட்டு சொல்லிட்டு தான் போனேன் நான். ஆனால் இரவு நான் திரும்ப போவேக்குள்ள அப்பாவுக்கு என்ன அடையாளம் தெரியலை. அதுக்கு பிறகு மூன்று நாளுக்கு பிறகு திரும்ப வேறு ஒரு ஆஸ்பத்திரிக்கு மாற்றிச்சு நம்ம இனி ஒன்றும் செய்ய இயலாதண்டு. இரவு ஒன்றரைக்கு ஒரு ஃபோன் கால், அப்பாண்ட மூளை வந்து வீங்கிட்டுது, இனி அப்பா இருந்து ஒன்றும் செய்ய இயலாது, அவருக்கு ஒரு ஒரு ஞாபக சக்தியும் இல்லை, ஒரு ஒரு கரை ஃபுல்லாக அப்பாவுக்கு வந்து வேலை ஃபங்க்ஷன் இழந்துட்டு வேலை இல்லாமல் போயிட்டுது, வேலை செய்யாமல் போயிட்டுதுண்டு. ஸோ இந்த மூன்றரை மாதமும் ஒவ்வொரு நாளும் காலமையிலேருந்து இரவு வரை அப்பாவோட தான். இரவு அப்பாவை படுக்க விட்டுட்டு போவேக்குள்ள ஒவ்வொரு நாளும் இரவு குறை ஒன்றும் இல்லை. இந்த பாட்டை பாடிட்டு தான் அப்பாவுக்கு குன்ன சொல்லிட்டு வீட்டை போய் படுக்கிறேன் நான். அந்தண்ட இரவு வேறு ஒன்றும் செய்ய முடியாத காரணத்தால் நாங்கள் மருவ மருத்துவத்தை ஆலோசனைப்படி இனியும் அவரை கஷ்டப்படுத்த வேண்டாம்ன்னுட்டு எல்லாத்தையும் கலட்டினது. மூன்றரை மாதம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பாவை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் போராடினோமோ, எங்களோட கண்ணுக்கு முன்னாலேயே எல்லாரும் நின்று குடும்பம் நின்று பார்க்கக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் கலட்டி விட்டு அவருக்கு மூச்சு போகலை, எல்லா மிஷினையும் கலட்டி விட்டு அவற்றை வாயால் ரத்தம் ஊற்ற ஊற்ற அவர் இறந்து போன காட்சி இன்றைக்கும் இன்றைக்கும் கண்ணுக்கு நிற்கிது. அப்பா இறந்து போவைக்கையும் பாடின பாட்டு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணாண்ட பாட்டு தான். இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த வாழ்க்கை இவ்வளோந்தான். இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு இறந்து போவோம். இருக்கிற நேரத்தில் உங்களோட குடும்பம், உங்களோட நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாரோடையும் அன்பு காட்டி நல்லா ஒற்றுமையாக இருங்கோ, பழகுங்கோ. தீங்கு நல்லது செய்யாட்டாலும் பிரச்சனை இல்லை, தீங்கு செய்யாதீங்கோ. என்னுடைய வாழ்க்கையில் அப்பான்ற இழப்பு ஏன் இவ்வளவு பெருசாக இருக்குதுண்டா, அப்பா வந்து எனக்கு மூன்று வயசு இலங்கையில் தமிழீழத்தில் மூன்று வயசு இருக்கேக்கே போரின் காரணமாகவும் உழைப்பின் காரணமாகவும் எங்களை விட்டு வெளிநாடு சென்று விட்டார். அதுக்கு பிறகு அப்பா எனக்கு பத்து வயசு இருக்கேக்க தான் திரும்ப இலங்கைக்கு வந்தார். அங்கே ரெண்டு வருடம்தான் எங்களோட இருந்தார். அப்போ வளர்ந்துட்டு நாங்கள் எல்லாரும், நானும் என்னுடைய மூன்று சகோதரங்களும். அதுக்கு பிறகு அப்பா திரும்ப ஒரு ரெண்டு வருடங்கள் கழித்து எனக்கு பன்னிரெண்டு வயசாக இருக்கேக்கில் அப்பா டென்மார்க்குக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு என்னுடைய பதினான்கு வயசில் தான் நாங்கள் இங்கே திரும்ப எங்களுடைய அப்பாவோட ஒண்டா இருந்த காலம். அதுலேயும் அப்பான்ற வாழ்க்கையில் கொஞ்சம் போராட்டங்கள் இருந்தது. மொத்தத்தில் அப்பாவோட இருந்த காலம் குறைவு. ஒரு பெண்ணுக்கு வந்து தகப்பன் தகப்பன் என்ற உறவும் தகப்பன்ற ஆதரவும் தகப்பன்ற அன்பும் எவ்வளோ முக்கியம் என்று ஒரு பெண்ணாய் பிறந்த எல்லாருக்கும் தெரியும், ஆண்களுக்கும் தெரியும். அந்த கொடுப்பனவு காலம் ஃபுல்லாக இல்லாமையே போயிட்டுது. ரொம்ப வெள்ளனை வெகு சீக்கிரம் எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டார்.
எங்கள் அப்பா தான் என்னுடைய கடவுள். எங்கே இருந்தாலும் அப்பாண்ட ஆத்மா சாந்தி அடையட்டும். நன்றி, வணக்கம்.